ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பாதாம், முந்திரி, பூண்டு இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. இந்த மூணு பொருளையும் ஆண்கள் சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா ஆண்மை சக்தி பல மடங்கு அதிகரிக்குங்க. மூணு பொருளையும் ஒரு ஸ்பூன் அளவு வந்து நெய், பசு நெய் எடுத்துக்கோங்க. எடுத்து அதில் போட்டு இந்த மூணு பொருளையும் வறுக்கணுங்க. ஒரு 5 பாதாம், ஒரு 3 முந்திரி, அப்புறம் அதே மாதிரி ஒரு 4 பல் பூண்டு எடுத்துக்கோங்க. அதை தோலை உரித்து எடுத்துட்டு அதை மூணையுமே நல்லா நெய்யில் போட்டு வறுத்து எடுத்து அதை சாப்பிடணுங்க. இதை எப்போ சாப்பிடணும் அப்படின்னா, இதை ஆண்கள் வந்து நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டாங்க அப்படின்னா ஆண்மை சக்தி வந்து பல மடங்கு பெருகுங்க. உடம்பு எப்போதுமே ஆரோக்கியமாக சுறுசுறுப்பாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நரம்பு தளர்ச்சி பிரச்சனையை வந்து முற்றிலுமாக நீக்கக்கூடிய தன்மை இந்த பொருள், இந்த மூணு பொருளுக்குமே இருக்குதுங்க. அதே மாதிரி இதயத்தை வந்து ஆரோக்கியமாக வைக்கவும் உதவுது. இதயத்தில் படிஞ்சின அந்த கெட்ட கொழுப்புகளை அகற்றி இதயம் வந்து நன்றாக செயல்படுறதுக்கு இந்த மூணு பொருளுமே ரொம்ப உதவியாக இருக்குதுங்க. ஆண்கள் இதை சாப்பிட்டாங்க அப்படின்னா நரம்பு தளர்ச்சி நீங்கி தாது பலம் வந்து உண்டாகும். விந்தணுக்குடைய எண்ணிக்கையும் தரத்தையும் வந்து அதிகரிக்குங்க. ஆண்கள் வந்து ஆண்மை சம்பந்தமான பிரச்சனையினால் இருக்கிறவங்க இதை தாராளமாக எடுத்துக்கிடலாங்க. ஆண்மை சம்பந்தமான எந்த பிரச்சனையுமே வரவிடாமல் வந்து இது பாதுகாத்துக்கணும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து விந்தணுக்குடைய தரத்தையும் எண்ணிக்கையும் பெருக்கி கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா விரைப்புத்தன்மையை அதிகரிக்கும், விந்து நீர்த்து போதை தடுக்கும், விந்தை வந்து கெட்டிப்படுத்தும். உங்களுக்கு நீண்ட நேரம் உடல் உறவுக்கு தேவையான நல்ல பலத்தை, உடல் பலத்தையும் மனபலத்தையும் தரக்கூடியது பாதாம், முந்திரி, பூண்டுங்க. இதை நெய்யில் வறுத்து சாப்பிடணும். அதே மாதிரி பெண்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கருப்பையில் உள்ள அந்த நச்சு கிருமிகளை நீக்கி கருப்பையை வந்து உறுதி வாய்ந்ததாக மாற்றும். அதாவது குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய அந்த தன்மையை வந்து நீக்கும். அது கருப்பையில் உள்ள நச்சு கழிவுகளெல்லாம் வெளியேற்றி அந்த கரு வந்து நல்லா தங்குறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு இந்த மூணு பொருளுமே வந்து நல்ல உதவியாக இருக்கும். மூணு பொருளையும் நெய்யில் வறுத்து வந்து சாப்பிடுங்க. ரொம்பவே வந்து நல்லது. உடம்புக்குமே வந்து ஆரோக்கியமானது. எப்போதுமே உடம்பு சுறுசுறுப்பாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். எந்த ஒரு நோய், அதாவது கெட்ட கொழுப்பு எதுவுமே வந்து உடம்புல படிய விடாமல் தடுக்கும். அதனால் உங்களுடைய இதயம் வந்து ரொம்பவே வந்து சீராக இயங்க வந்து உதவியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.